R T I தகவல் கேட்டதால் பொய் வழக்கு, கல்லா கட்டும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரி வைரலாகும் பரபரப்பு ஆடியோ. சேலம் மாவட்டம் முழுவதும் சிறிதும் பெரியதுமாக தொண்ணூறு சாயப்பட்டறை ஆலைகள் டையிங் யூனிட் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதி பெற்று இயங்கி வருகின்றன. இவை தவிர இருநூறுக்கும் மேற்பட்ட சாயப்பட்டறைகள் சட்டவிரோதமாக செயல்படுகின்றன. இந்த பட்டறைகளில் துணி நூல்களுக்கு சாயமேற்றப்பட்ட பிறகு அவற்றிலிருந்து சுத்திகரிக்கப்படாமல் வெளியேற்றப்படும் கழிவு நீரால் திருமணிமுத்தாறு உள்ளிட்ட நீர்நிலைகள் மாசடைவதாக புகார்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. அதேநேரம், விதிகளை மீறி செயல்படும் சாயப்பட்டறைகளில் சோதனைக்கு செல்லும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் பெயரளவுக்கு அபராதம் விதித்துவிட்டு லட்சக்கணக்கில் லஞ்சம் வேட்டையாடி வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் கிளம்புகின்றன. இந்த நிலையில் தமிழகம் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்நாதன் வரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி சேலத்தை சார்ந்த சாயப்பட்டறை உரிமையாளர்கள் மணிமாறன் என்பவரிடம் மூன்று லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டு சேலம் மாவட்ட முன்னாள் சுற்றுச்சூழல் பொறியாளர் செந்தில் விநாயகம் பேரம் பேசிய உரையாடல் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. சேலம் தாதகாப்பட்டியை சார்ந்த மணிமாறன் வயது நாற்பத்தி மூன்று, சாயப்பட்டறைக்கு தேவையான கெமிக்கல் வியாபாரம் செய்து வருகிறார். இவர் தனது நண்பர் பிரகாஷ் என்பவருடன் சேர்ந்து சொந்தமாக சாயப்பட்டறை நடத்த முடிவு செய்தார். இதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேலம் சீலநாயக்கன்பட்டியில் ஏற்கனவே இயங்கி வந்த பழைய சாயப்பட்டறையை விலைக்கு வாங்கினார். தங்களுடைய சாயப்பட்டறை ஆலையில் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தவும் ஆலைக்கு மின் இணைப்பு கேட்டும் சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் விண்ணப்பித்தார். இங்குதான் அவருக்கு அடுத்தடுத்த சிக்கல்கள் முளைத்தன. இது தொடர்பாக மணிமாறன் நம்மிடம் விரிவாக பேசினார். நான் புதிதாக சாயப்பட்டறையை நடத்த அனுமதி கேட்டு சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் செந்தில் விநாயகத்தை அணுகினேன். அவரோடு இது தொடர்பாக சிவக்குமார் என்பவரை பார்க்கும்படி கூறினார். இந்த சிவக்குமார் யார் என்று விசாரித்த பொழுது அவர்தான் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் முதலமைச்சர் வரை சாயப்பட்டறை உரிமையாளர்களிடமிருந்து லஞ்சம் வசூலித்து கொடுக்கும் புரோக்கர் என்பதும், அவருடைய கம்ப்யூட்டர் ஐடி மூலம் கோப்புகளை அனுப்பினால் மட்டுமே துறை அதிகாரிகளிடம் உரிமை பெற முடியும் என்பதும் தெரிய வந்தது. அவரை அணுகிய பொழுது ஆலைக்கு மின் இணைப்பு கட்டணமாக ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் செலுத்தும்படி கூறினார். இதற்காக என் பங்குதாரர் பிரகாஷ் பெயரில் டிடி எடுத்து கொடுத்தேன். அதன் பிறகு துறை விதிகளின்படி சாயப்பட்டறை ஆலையில் சில மாற்றங்களை செய்யும்படி கூறினார். அதனால் புதிதாக கட்டிட கட்டிடத்திற்கு பெயிண்ட் அடித்து மரமாத்து பணிகள் என எட்டு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்தோம். பின்னர் சுற்றுச்சூழல் பொறியாளர் செந்தில் விநாயகத்திடம் பேசிய பொழுது எம் வரை பணம் கொடுக்கணும், மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்தால் சீக்கிரம் அனுமதி கிடைத்துவிடும் என்றார்.
தமிழக சுற்றுச்சூழல் துறை மினிஸ்டர் மெய்நாதனைத்தான் அவர் எம் என்று சூசகமாக கூறினார். எம் என்றால் மினிஸ்டர் என்பதன் சுருக்கம் என்கிறார்கள். ஏற்கனவே ஆலையை குத்தகைக்கு ஒப்பந்தம் எடுத்தும் மரமாத்து பணிகள் என எண்பது லட்சம் ரூபாய் வரை செலவு செய்துவிட்ட நிலையில் சாயப்பட்டறைக்கு அனுமதி தராமல் லஞ்சம் கேட்டு இழுத்தடித்ததால் எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டது. இது தொடர்பாக மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் செந்தில் விநாயகம், புரோக்கர் சிவகுமார் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை முதல்வரின் தனிப்பிரிவு ஆளுநர் ஆகியோருக்கு புகார் அனுப்பினேன். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கிடையே செந்தில் விநாயகம் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு இணை முதன்மை சுற்றுச்சூழல் பொறியாளராக பதவி உயர்வு பெற்று கோவைக்கு மாறுதலாகி சென்றுவிட்டார். அமைச்சர் பெயரை சொல்லி அவர் லஞ்சம் கேட்ட ஆடியோ, புரோக்கர் சிவகுமார் பேசிய ஆடியோ எல்லாவற்றையும் இணைத்து முதல்வரின் தனிப்பிரிவிற்கு மீண்டும் புகார் அனுப்பினேன். அதற்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. புரோக்கர் சிவகுமாருக்கு தசநாயக்கன்பட்டியில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு வீடு உள்ளது. சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளராக யார் வந்தாலும் அவர்களுக்கு சகல வசதிகளையும் செய்து கொடுத்து கைக்குள் போட்டுக் கொள்கிறார். அவர்களும் இவரையே வசூல் ஏஜென்ட்டாக வைத்துக் கொள்கின்றனர். சேலம் மாவட்டத்தில் இயங்கி வரும் சாயப்பட்டறை ஆலைகள், கல்குவாரிகள், சேகோ ஆலைகளின் உரிமையாளர்களிடமிருந்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் செந்தில் விநாயகம் மாதந்தோறும் கோடிக்கணக்கில் லஞ்சமாக வசூலிக்கிறார். இதற்கெல்லாம் சிவகுமார் வசூல் ஏஜென்ட்டாக சுற்றுச்சூழல் துறை மந்திரியின் மகன் ஏற்காட்டில் உள்ள ஒரு பள்ளியில் படிக்கிறார். அவருக்கு சிவகுமார் எடுபிடி வேலைகள் செய்து கொடுத்து வந்ததால் மந்திரியிடமும் நெருக்கமாகிவிட்டார். உயர் அதிகாரிகள் மந்திரி வரை செல்வாக்கு உள்ளதால் சுற்றுச்சூழல் துறை பொறியாளர் செந்தில் விநாயகத்தின் தூண்டுதலின் பேரில் சிவகுமார் என் மீது நான் அவரிடம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாக சேலம் டவுன் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசார் என்னிடம் எந்த விசாரணையும் நடத்தாமல் ஏப்ரல் முப்பதாம் தேதி கைது செய்தனர் என்று கொதித்தார் மணிமாறன். இந்த புகார் தொடர்பாக சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய முன்னாள் சுற்றுச்சூழல் பொறியாளரும் தற்போதைய கோவை மண்டல இணை முதன்மை சுற்றுச்சூழல் பொறியாளருமான செந்தில் விநாயகத்திடம் பேசினோம். இப்பொழுதுள்ள தொழில்நுட்பத்தின் மூலம் யார் வேண்டுமானாலும் என் குரலில் பேச முடியும். அதைத்தான் மணிமாறனும் செய்துள்ளார். அவர் தொடங்க உள்ளதாக சொல்லப்படும் சாயப்பட்டறைக்கு ஏற்கனவே துறை மூலமாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு இருந்தது. அதனால் மீண்டும் அனுமதி கொடுக்காமல் இருந்தோம். இதை மனதில் வைத்துக்கொண்டு எங்கள் மீது பொய் புகார் சொல்கிறார் சிவகுமார் என்பவர். சாயப்பட்டறைக்கு அனுமதி பெற்றுத்தரும் கன்சல்டன்ட் ஆக உள்ளார். மணிமாறனுக்கும் சிவகுமாரனுக்கும் ஏதோ பிரச்சனை என்றும் கேள்விப்பட்டேன். மற்றபடி வேறு ஒன்றும் தெரியாது என பட்டும் படாமலும் சொன்னார் செந்தில் விநாயகம். மணிமாறன் மீது போலீசில் புகார் அளித்த சிவகுமாரிடம் கேட்டபொழுது, நான் சாயப்பட்டறை தொடங்குவது, உரிமம் புதுப்பித்தல் உள்ளிட்ட பணிகளை செய்து தரும் கன்சல்டன்ட் மட்டுமின்றி சொந்தமாக சாயப்பட்டறையும் நடத்தி வருகிறேன். நான் விதிகளை மீறி சாயப்பட்டறை நடத்தி வருவதாக என் மீது ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் மணிமாறன் அடிக்கடி கேள்வி கேட்டு அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். இதனால் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் என்னுடைய பட்டறைக்கு அடிக்கடி சோதனையிட வருவதால் எனக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்காவிட்டால் மேலும் மேலும் குடைச்சல் கொடுப்பேன் என மணிமாறன் மிரட்டினார். இதனால்தான் அவர் மீது புகார் அளித்தேன் என்றார். ஏப்ரல் முப்பதாம் தேதி காலையில் தனது கெமிக்கல் கடையில் அமர்ந்து இருந்த மணிமாறனை சேலம் டவுன் இன்ஸ்பெக்டர் ஜெயதேவி தலைமையிலான போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். இரவு எட்டு மணி வரை காவல் நிலையத்திலேயே அமர வைக்கப்பட்ட அவருக்கு தேநீர், சாப்பாடு வாங்கி கொடுத்துள்ளனர். செல்போன், வாட்ச் ஆகியவற்றை அவரிடமிருந்து வாங்கி வைத்துக் கொண்ட போலீசார் அவரிடம் எந்த விசாரணையும் நடத்தாமலேயே கொலை மிரட்டல், அச்சுறுத்தி பணம் பறித்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். சேலம் ஜே எம் ஒன் நீதித்துறை நடுவரின் வீட்டில் ஆஜர்படுத்தினர். அதுவரை மணிமாறனுக்கு தன் மீது புகார் அளித்தது யார், எதற்காக கைது செய்தனர் என்ற விபரமே சொல்லப்படவில்லை என தெரிகிறது. நீதித்துறை நடுவரிடம் சேலம் மாவட்ட சுற்றுச்சூழல் துறையின் விதிமீறல் பொறியாளர் செந்தில் விநாயகம் மீது விஜிலன்ஸ் அளித்துள்ள புகார், ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட தகவல் குறித்து மணிமாறன் விளக்கம் அளித்துள்ளார். தன் மீது சிவகுமார் ஏற்கனவே மல்லூர் காவல் நிலையத்தில் இதே போன்று ஒரு புகார் அளித்த பொழுது அதில் உண்மைத்தன்மை இல்லை என்று கூறி வழக்கு பதிவு செய்யவில்லை என்பதையும் கூறியுள்ளார். இதை கவனமாக கேட்டுக்கொண்ட நீதித்துறை நடுவர் அவை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டார். இது குறித்து சேலம் டவுன் இன்ஸ்பெக்டர் ஜெயதேவியிடம் கேட்டபொழுது சிவகுமார் அளித்த புகார் குறித்து விசாரித்ததில் மணிமாறன் மிரட்டியிருப்பது தெரிய வந்த பிறகுதான் எஃப்ஐஆர் பதிவு செய்தோம் என்று சுருக்கமாக முடித்து கொண்டார். மந்திரியின் பெயரை சொல்லி பகிரங்கமாக லஞ்சம் வேட்டையாடும் பொறியாளர் செந்தில் விநாயகம் போன்றோரால் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மட்டுமின்றி தமிழகமே மாசடைந்து விடும் அபாயம் உள்ளது. இதெல்லாம் அமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா அல்லது அவர் பெயர் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்கிறார்கள் சாயப்பட்டறை உரிமையாளர்கள்.